Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கண்ணு தெரியாதவங்க கூட, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய சாவி வச்சு நம்ம வீட்டிலையே எப்படி நம்ம ஈஸியாக நூல் கோர்க்கிறது அப்படிங்கிற ஒரு அருமையான டிப்ஸும் பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டான நியூஸ் பேப்பரே போதுங்க. இந்த வேஸ்ட்டான நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி கிழிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த நியூஸ் பேப்பருக்கு பதிலாக சாதாரண பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு பேப்பர் எடுத்து நல்லா கிழிச்சு எடுத்தாச்சு. நம்ம கிழிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பேப்பரை கொஞ்சம் சின்னதாக கிழிச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நம்ம கிழிச்சு வச்சுருக்கக்கூடிய பேப்பரை போட்டுக்கலாங்க. இப்போது சாதாரணமான தண்ணி ஒரு டம்ளருக்கு இந்த பேப்பரில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த பேப்பரை நாம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா இந்த பேப்பர் நல்லாவே தண்ணி ஊறி போயிருக்கும். அதுக்கப்புறமா இந்த பவுல்லேருந்து இந்த பேப்பர் மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பேப்பர் கூடவே நம்ம முக்கியமாக சோடா உப்பு சேர்த்துக்கணும். அதாவது நம்ம ஆப்பத்துக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த உப்பு தான் அரை ஸ்பூனுக்கு சேர்க்கணும். அதே மாதிரி நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு கொஞ்சமாக இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கலாம். அல்லது வீட்டிலேயே பாத்திரம் கழுவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய சோப்பு கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பேப்பர் கூடவே இந்த சோப்பையும் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகுது பாருங்கள். நம்ம வீட்டில் அதிகமான கரப்பான் பூச்சிகள், பல்லிகள் இந்த மாதிரி தொலை தந்துது அப்படின்னா நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு ரொம்ப குழம்பி போவோம். நம்ம கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கக்கூடிய ஸ்ப்ரேயோ அல்ல சாக் பீஸோ யூஸ் பண்ணால் கூட கொஞ்ச நாளுக்கு தான் நமக்கு வந்து எஃபெக்டிவாக வேலை செய்யும். அடுத்து ரெண்டு நாள் கழித்து பார்த்தோன்னா அதே இடத்துல நிறைய கரப்பான் பூச்சிகள் முட்டை போட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட அப்படிக்கா இப்படிக்கா நிறைய கரப்பான் பூச்சிகள் ஓடும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. இந்த ஒரு சின்ன டிப்ஸ் தெரிஞ்சு வச்சுருந்தாவே போதுங்க. கரப்பான் பூச்சிகள், பல்லிகள் இந்த மாதிரி எந்த பூச்சிகளும் தொல்லை தராமல் இருக்க நம்ம இதை செஞ்சாவே போதுங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடியதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கிடைக்கும் நமக்கு. ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது இந்த மாதிரி ஒரு பேப்பர்லேயோ எடுத்து வச்சோன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா காஞ்சு போயிடும் நமக்கு. இது காஞ்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம், அல்லது ஈரமாக இருக்கும்போது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரே ஒரு சின்ன பீஸ் எடுத்து நம்ம எந்த இடத்துலலாம் கரப்பான் பூச்சிகள் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதுங்க. முக்கியமாக நம்ம டைனிங் டேபிளெல்லாம் ஃப்ரூட்ஸு, காய்கறிகள் அல்லது உணவுப் பொருட்களெல்லாம் வச்சு விட்டுருப்போம். அந்த இடத்துலலாம் பல்லிகள் அதிகமாக நடமாடும். ஆனால் இந்த மாதிரி வச்சு விட்டுருந்தோன்னா ஒரு பல்லி கூட வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ நம்ம சாவி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இந்த சாவிக்குரிய பூட்டு தான் இது. ஆனால் இந்த பூட்டு ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமலே இருக்குது. நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் ஒரு பூட்டை வச்சுருந்தோம் அப்படின்னா திடீர்னு எடுத்து பார்க்கும்போது அந்த பூட்டுக்குள்ளே சாவி போகவே போகாது. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பூட்டுக்குள்ளே இந்த மாதிரி போட்டு பார்க்குறேன்.
போடும்போது இது போகவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அதிக நாட்களாக யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கக்கூடிய பூட்டாக இருந்தாலும் சரி, அதில் சில வேளைகளில் இந்த பூட்டு நமக்கு இந்த மாதிரி ஒர்க் ஆகாமல் இருக்கும். அந்த வேளையில் நம்ம டக்குன்னு நம்ம யூஸ் செய்யக்கூடிய ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இது. இதை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இதுக்காக நமக்கு தேவைப்படுறது தீப்பெட்டி. இந்த தீப்பெட்டிக்கு உள்ளே இருக்கக்கூடிய குச்சிகள் நமக்கு தேவைப்படும். இந்த குச்சியில் ஒரு நாலஞ்சு குச்சிகள் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த குச்சியில் இருக்கக்கூடிய மருந்துகளை மட்டும் தனியாக இந்த மாதிரி திரும்பி எடுத்தோம்னா தனியாக கையில் வந்துடும் பாருங்கள். இந்த மருந்து எடுத்து இந்த பூட்டுக்குள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இந்த நம்ம சாவி போடுவோம் இல்லைங்களா, அந்த இடம், அந்த இடத்துக்குள்ளே இந்த மருந்தை மட்டும் தனியாக கையில் எடுத்து இந்த மாதிரி உள்ளே போட்டு விட்டுறலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மருந்தாக கிடைக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு குச்சிகள் இருக்கக்கூடிய மருந்து எடுத்து நம்ம போட்டுக்கணும். இப்போ எல்லா மருந்தையும் நான் வந்து போட்டேன். எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு குச்சிகள் தேவைப்பட்டுச்சு. எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு குச்சி எடுத்து பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு நம்ம எந்த இடத்துல மருந்து வச்சோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி பற்ற வச்சுக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய மருந்தும் பத்து நமக்கு. இப்போது நாம் இந்த தீக்குச்சியை பற்ற வச்சு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சு விட்டோம்னா எல்லா மருந்துமே கொஞ்ச நேரத்துலேயே பற்றி எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி உள்ளே ஏறாத நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் தூசிகளோ ஏதாவது அடைஞ்சிருந்தா கூட அதுவுமே எரிஞ்சு சாம்பல் ஆகிடுங்க. இப்போ ஃபுல்லாகவே எரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த சாம்பலை மட்டும் கையில் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. சின்னதாக ஒரு தட்டு தான், இந்த மாதிரி கையில் தட்டினாவே போதும். கையில் தட்டினோடனே உள்ளே ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே கீழே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சாவி போட்டோம்னா சூப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடுங்க. ரொம்ப நாளாக நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கக்கூடிய பூட்டில் இந்த மாதிரி செஞ்சு விட்டோம் அப்படின்னா பூட்டுகளெல்லாம் நல்லா ஈஸியாக நம்ம ஒர்க் பண்ண முடியும். இப்போ எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் நாம் இந்த பூட்டை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம சாவி போடும்போது உள்ளே ஈஸியாக போயிட்டு வரும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒர்க் ஆகாத பூட்டு இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கத்தி வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. வாங்கி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இந்த கத்தியை நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ திடீர்னு எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கருத்து போயிருக்குது. மட்டும் இல்லாமல் சரியான ஷார்ப்னஸ் இல்லாமல் நம்ம ஏதாவது வெட்டினா கூட சரியாக வெட்ட மாட்டேங்குது. பார்க்குறதுக்கு பெருசாக இருந்தாலும் கொஞ்சம் கூட யூஸ் இல்லாத மாதிரி இருக்குதுங்க. இப்போ நம்ம ஒரு கோல்கேட் எடுத்துக்கலாம். இந்த கோல்கேட் நம்ம நார்மலாக பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுற கோல்கேட் தான். அந்த கோல்கேட்டை இந்த கத்திக்கு மேலே இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா கத்தி செய்கிற ஒரு ஆள் சொன்னால் தான் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கத்தி நல்லா ஷார்ப் ஆகிடும், கத்திக்கு மேலே இருக்கக்கூடிய துருக்கரைகள் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொன்னார். சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன். கத்தி பார்த்திங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கு மேலே நம்ம வந்து பொருட்களை அறுக்கும்போது கூட நல்லா அறுந்துடுச்சு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கடைசியாக இதே கத்தியை நம்ம வந்து அறுக்கும்போது நல்லா சூப்பராக அறுக்க வந்துச்சு. இப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு பேப்பரோ ஒரு துணியோ வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த கத்தி ஃபுல்லாகவே அங்கங்கே துருக்கரைகள் இருக்கிறதால சரியாக அறுக்க முடியாமல் இருந்துச்சு.
இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த கோல்கேட்டை ஃபுல்லாக இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு ஸ்பூனுக்கு கோல்கேட் இருந்தாவே போதும். இப்போ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தடவி விட்டாச்சு. இதே மாதிரி சில வேளைகளில் மீன் அறுக்கக்கூடிய கத்திகள் கூட இந்த மாதிரி நம்ம ஓரமாக போட்டு வச்சுப்போம். சரி மீன் அறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கும்போது சரியாக நமக்கு அறுக்க வராது, மீனெல்லாம் ரொம்ப பிஞ்சு போயிடும். அந்த மாதிரி அருவாமனைகளை கூட நம்ம இந்த மெத்தட்லேயே க்ளீன் பண்ணி எடுக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கத்தியை அப்படியே வச்சு விட்டுறணும். இப்போ நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நார் வச்சு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டாவே போதும். கொஞ்சம் பொறுமையாக ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக தேய்க்காமல் கொஞ்சம் டைம் கொடுத்து அப்படியே பொறுமையாக தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த துருக்கரைகள் எல்லாம் போயிடும். அதே சமயத்தில் அந்த கத்தியில் இருக்கக்கூடிய ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் நம்ம நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். பல வருஷமாக யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய இந்த கத்தி கூட நல்லா ஷார்ப் ஆகிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோல்கேட்டே போதுங்க. இப்போ நம்ம கத்தியை நல்லா தேய்ச்சிட்டோம். கத்தி நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றி கழுவி பார்க்கலாம். முன்னாடி இருந்த கத்திக்கும் இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த கத்திக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். முன்னாடி நம்ம பார்க்கும்போது கத்தியோட ஓரங்களெல்லாம் நல்லா கருப்பு கருப்பாக தெரிஞ்சுது. இப்போ நான் உங்களுக்கு இதை அறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கத்தி எந்த அளவுக்கு வெட்டுது அப்படின்னு நீங்களே பாருங்கள். இந்த தர்பூசணியை நாம் இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அழகாக கட் பண்ணுது பாருங்கள். இதே மாதிரி கட் பண்ணாமல் இருக்கக்கூடிய பழைய கத்திகளை கூட இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அருமையான டிப்ஸ் தான். கண்ணு தெரியாதவங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைங்கிறது பெரியவங்க வரைக்குமே நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாவி தான். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக சாவி இருக்கும். இந்த சாவி வச்சு நம்ம அழகாக நூல் கோர்க்கலாங்க. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஏதாவது துணிகள் கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து தைக்கிறதுக்காக இந்த ஊசி நூல் தான் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. ஆனால் இந்த ஊசி நூலில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா நூல் கோர்க்கிற பிரச்சனை தான். இப்போது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொடப்பக்கட்டை எடுத்துகிட்டு அதில் சின்ன ஒரு பீஸை இந்த மாதிரி கையில் எடுத்துட்டேங்க. சின்ன பீஸ் தான் கையில் எடுத்துகிட்டு இந்த சாவிக்கு மேலே இந்த மாதிரி வளைச்சி வச்சுட்டேங்க. வில்லு மாதிரி வளைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கர்வ் ஷேப்பில் வளைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஷார்ப் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது நம்ம ஒட்டுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டேப் தான். அதாவது நம்ம பார்சல்லாம் ஒட்டுறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி இந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தொடப்பக்கட்டையிலேருந்து பிச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி வச்சுட்டு சுற்றி இந்த மாதிரி நம்ம ஒட்டி கொடுத்துக்கணும். இப்போ நம்ம ஊசி எடுத்து இந்த ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பகுதியில் நம்ம ஊசி வச்சுனா சூப்பராக உள்ளே போயிடும் பாருங்கள். அழகாக உள்ளே போயிடுச்சு. அதுவே நூல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக போகாது நமக்கு. ஆனால் இதில் இப்போ போட்டோன்னா அழகாக போயிடும். இப்போ நாம் அந்த ஊசிக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய பகுதியில் நூலை வச்சு இந்த மாதிரி இழுத்தாவே போதும். பாருங்கள், நூல் வந்து போயிடுச்சு. இப்போ ஊசியை வெளியே எடுத்துடலாம். ஊசியை வெளியே எடுத்தோன்னா ரொம்ப அழகாக நமக்கு அந்த ஊசிக்குள்ளேயே நூல் மாட்டிக்கும். இப்போ நம்ம ஒரு பகுதியை வெளியே எடுத்து விடணும். ரொம்ப அழகாக ஈஸியாக சட்டுன்னு நூல் கோர்க்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாவியே போதுங்க. கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியாமல் இருக்கிறதால நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நூல் கோர்க்க முடியுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.